இரண்டாவது திருமணத்தை பார்த்து நான் பொறாமப்படுறேனா? samantha அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? கேரவன்ல tamannaah அவங்களுக்கு என்ன நடந்துச்சு? சமூக வலைதளங்கள்ல திடீர்னு வைரல் ஆகுற விஷயம் என்னன்னு தெரியுமா? அஜித் அவருடைய vidaamuyarchi படத்தை முதல் நாளே ஷாலினி அவங்க போய் ரொம்ப சந்தோஷமா பார்த்திருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். samantha naga chaitanya அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சுதான் திருமணம் பண்ணாங்க. ஆனா ஒரு சில விஷயங்கள் காரணமாக samantha அவங்களும் naga chaitanya அவங்களும் பேசி அவங்களே வந்துட்டு பிரிய முடிவெடுத்து பிரிஞ்சுட்டாங்க. இந்த நிலையில samantha அவங்க பிரிஞ்சதுக்கு அப்புறமா naga chaitanya அவங்க சோபிதா அவங்களை காதலிச்சு திருமணமும் பண்ணிக்கிட்டாரு. இப்ப அவங்க ரொம்ப சந்தோஷமா சமூக வலைதளங்கள்ல புகைப்படங்கள் எல்லாம் கூட பதிவிட்டு இருக்காங்க. அந்த வகையில samantha அவங்க நிறைய இடங்கள்ல இப்ப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறாங்க. நிறைய பட வாய்ப்புகள், அதனால படங்கள்ல பிஸியா இருக்காங்க இப்படி சொல்லலாம். அடுத்து samantha அவங்க சமீபத்துல பேசும்போது, உங்கள் முன்னாள் துணைவர் உங்களை விட்டு பிரிந்து புதிய வாழ்க்கை பயணத்தை தொடங்கியது குறித்து நீங்க பொறாமப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு பதில் கொடுத்த samantha அவங்க, நான் என்னோட வாழ்க்கையில பல விஷயங்களை கடந்து வந்திருக்கேன். நான் முற்றிலும் ஒரு குணத்திலிருந்து விலகி இருக்க விரும்புறேன். அது பொறாமை தான். அது என்கிட்ட இருக்கக்கூடாது அப்படிங்கறதுல நான் எப்பவுமே ரொம்ப தெளிவா இருப்பேன். பொறாமை தான் எல்லாத்துக்குமே தீய விஷயங்களுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு முக்கிய காரணியா இருக்கும். எல்லா விஷயங்களுக்குமே அதுதான் ஒரு காரணமா இருக்கும். அதனால மத்த எதுவா இருந்தாலும் ஓகே தான். ஆனா இந்த பொறாமை மாதிரி ஒரு குணத்தை வந்து நம்ம வச்சிருக்கவே கூடாது. அது நம்ம கிட்ட இருக்க அனுமதிக்கவும் கூடாது. அது நம்ம உடலுக்கு ஆரோக்கியமானதும் அல்ல. திருமணம் மற்றும் குழந்தைகள் பெற்றுக்கொள்வது மட்டுமே பெண்ணோட முழுமைக்கு அர்த்தம் என்று இந்த சமூகம் தான் வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கு. அதெல்லாம் உண்மையும் கிடையாது. தனிமையிலையும் நிறைய மகிழ்ச்சி இருக்கு. பெண்கள் திருமணமாகி குழந்தைகள் பெற்றிருந்தால்தான் முழுமையானதாக சமூகத்துல பாக்குறாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க அப்படின்னு samantha அவங்க சமீபத்திய பேட்டியில இந்த உண்மையை உடைச்சு பேசியிருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, tamannaah அவங்களுக்கு கேரவன்ல நடந்த விஷயம் என்னன்னு தெரியுமா? tamannaah அவங்களே இதை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பயங்கரமா ஒரு சில விஷயங்கள் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. tamannaah அவங்களுக்கும் கேரவன்ல ஒரு பாலியல் தொல்லை நடந்திருக்காம். அதாவது கேரவன்ல நான் இருந்தப்ப பிடிக்காத ஒரு விஷயம் நடந்துச்சு. அப்ப எனக்கு ஷூட்டிங்கும் இருந்துச்சு. அதனால அந்த இடத்துல என்னால அழக்கூட முடியல. அப்ப நான் என்கிட்ட இது ஒண்ணு உணர்ச்சி மட்டும்தான், இதை நான் கண்டிப்பா கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டேன். எனக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு tamannaah அவங்க சொன்ன விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல இப்ப ரொம்பவே அதிகமா வைரல் ஆயிட்டு வருதுங்க. முன்னணி நடிகைகளுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நடந்திருக்கு. அதையும் கடந்துதான் அவங்க இந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு கூட நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில அஜித் அவர்களுடைய vidaamuyarchi படம் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த படத்தை ரசிகர்கள் பயங்கரமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சொல்ல போனா ரொம்ப நாளுக்கு அப்புறமா அஜித் அவர்களை வந்து திரையில பாக்குறதே மிகப்பெரிய தரிசனம். ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருந்தோம் இந்த படத்துக்காக அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாம் அவ்வளவு தூரம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. படமும் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நிறைய கருத்துக்கள் வந்திருக்கு. ஒரு சில நெகட்டிவான கருத்துக்கள் இருந்தாலும் அதையெல்லாம் ரசிகர்கள் கண்டுக்காம தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தி படத்தை வந்து ரொம்ப சந்தோஷமா பார்த்திருக்காங்க. அந்த வகையில ஷாலினி அவங்க வந்து முதல் நாளே தன்னுடைய கணவர் அஜித் அவருடைய vidaamuyarchi படத்தை பார்க்கறதுக்காக திரையரங்குக்கு போயிருக்காங்க. அந்த புகைப்படங்கள், வீடியோக்கள் இப்ப சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்குங்க. எல்லாருமே அதை இப்ப சமூக வலைதளங்கள்ல அதிகமா ஷேர் பண்ணிட்டும் இருக்காங்க. vidaamuyarchi படம் வந்து வெற்றியடைய நம்ம சார்பாகவும் டீமுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.